எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து நிறைய காலேஜ் பசங்க இருந்திருக்காங்க, பெரிய பசங்க. அப்போ அந்த பசங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நைட் டைமில் வந்து அந்த ஒரு அந்த தெருவில் வந்து ஒரு பெரிய காலிமனை இருக்குது. ஒரு பெரியவர் வீட்டுக்கு முன்னாடி அந்த காலிமனை இருக்குது. அந்த தெருவிலேயே அதுதான் காலிமனை, பெருசாகவும் இருக்கும் இடம். அதே மாதிரி நல்லா வெளிச்சமான பகுதியாகவும் இருக்கும். அங்கே வந்து நல்லா போஸ்ட் மரத்தில் வெளிச்சம் வந்து நல்லாவே தெரியும். அப்போ அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பசங்க வந்து நாளுக்கு நாள் வந்து கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட விளையாடுறது வந்து சாயந்தரம் பண்ண விளையாட ஆரம்பித்தாங்க. அப்படியே போக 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 அவங்களுக்கு அந்த ஆர்வம் கூடி நைட்டு ஃபுல்லாக விளையாட ஆரம்பித்தாங்க. அதுவும் விளையாடுறப்ப வந்து ரொம்ப கூச்சல் போட்டுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முதியவருக்கு அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு தெரில. ஏன்னா அந்த முதியவருக்கு இரவு தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால் பார்த்தாரு ரொம்ப கஷ்டப்பட்டு, இப்போ பக்கத்தில் யாராவது பேசிகிட்டு இருந்தாலே நம்மளால தூங்க முடியாது. ஆனால் இவங்க ரொம்ப கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறது, அவரோட வீடும் வந்து நல்லா அந்த சவுண்டெல்லாம் அப்சர்வ் பண்ணுற மாதிரியான இடம் தான். அவருக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. சொன்னாலும் அவங்க கண்டிப்பாக கேட்கவும் மாட்டாங்க. எல்லா பசங்களும் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் முரட்டுத்தனமாகவும் இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பசங்க கிட்ட ஒரு நாள் போயிட்டு, தம்பி எனக்கு விளையாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் சில நேரத்தில் நீங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிடுறீங்க, சில நேரம் வரமாட்டீங்க, எனக்கு வரமாட்டேங்கிறீங்க. எனக்கு வந்து என்னென்னா உங்கள் விளையாட்டு பார்க்குறதுல தான் எனக்கு வந்து சந்தோஷமே. அதனால நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் விளையாண்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பசங்களும் ஒரு வாரம் ஃபுல்லாக விளையாண்டு வந்து அவர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இது பிடிச்சி போச்சு, நல்லா விளையாடுறதுக்கு வந்து விளையாடுறதுக்கெல்லாம் காசு தராங்கல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அடுத்த வாரம் ஃபுல்லாக விளையாண்டுட்டு மறுபடியும் அந்த முதியவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, என்கிட்ட இப்போ ஐநூறுரூபா தான் இருக்குது தம்பி, நான் ஐநூறுரூபா தான் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் உங்கள் விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் விளையாடலைன்னா என்னால் தூங்கவே முடியாது. எனக்கு வந்து பகலெல்லாம் நான் தூங்கிடுறேன்னா நைட்டு தூக்கமே எனக்கு இருக்க மாட்டேங்குதா, நான் முழிச்சிட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் விளையாடுறது தான் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் தூங்கிடுவாங்க, எனக்கும் நல்லா பொழுது போகுது நீங்கள் விளையாடுறத பார்க்கறதுக்கு. உங்களுக்கு தான் தூங்காமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் நீங்கள் விளையாண்டீங்கன்னா நான் காசு தருவேன், என்னால் முடிஞ்சதான் தர முடியும். இப்போ இந்த வாரம் என்னால் ஐநூறுரூபா தான் முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அடுத்த வாரம் வந்து மறுபடியும் அவங்க ஒரு வாரம் ஃபுல்லாக விளையாண்டுருக்காங்க. அப்போ வந்து அந்த முதியவர் வந்து அவங்க முதியவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, நாங்கள் இந்த வாரம் விளையாண்டுருக்கோம்ல, எங்களுக்கு இந்த வாரம் ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அந்த முதியவர் இரநூறுபா கொடுத்துருக்காரு. இத்தனை பேர் இருக்கோம், நீங்கள் இரநூறுபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன பத்து பத்து ரூபாய் எடுத்துக்கிறதா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்காக தான் நாங்கள் முழிச்சு விளையாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பசங்க எல்லாருமே கோவப்பட்டு அவரை திட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அடுத்த வாரமும் அதே மாதிரி அவங்க ஃபுல்லாக விளையாண்டுட்டு முதியோர்கிட்ட போய் கேட்டப்ப, என்கிட்ட காசு இல்லையேப்பா, ஆனால் விளையாடணும், நீங்கள் விளையாடுறது தான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நேற்றுலாம் பாருங்கள் எனக்கு தூக்கம் வரவே இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நீங்கள் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், நான் மட்டும் தனியாக மொட்டு மொட்டுன்னு உட்காந்துட்டே இருந்திருப்பேன். நல்லதாக போச்சு தம்பி, இந்தாங்க தண்ணி வேணா இருக்குது குடிச்சிட்டு போங்க, காசெல்லாம் கிடையாது, ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவீங்கல்ல, கண்டிப்பாக வந்துருங்க, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் போயிருக்காரு. அப்போ இந்த பசங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இவர் என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, ஐநூறுரூபா கொடுத்தாரு, அடுத்து இரநூறுபா கொடுக்குற கொடுத்தாரு, இப்போ என்னடான்னா காசே இல்லைன்ட்டாரு. இவருக்காக வந்து நம்ம உட்காந்து முழிச்சு தூங்குவோம், தூக்கம் இல்லாமல் எதுக்கு நம்ம விளையாடணும், நம்ம வந்து காலையில் போய் காலேஜ் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு நம்மளால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல தூக்கம் இல்லாதனால, இனிமேல் இவருக்காகலாம் நம்ம பண்ணணுன்ற அவசியம் இல்லை, நம்ம நிம்மதியாக தூங்குவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க இருந்து அன்னையிலேருந்து வர்றதே இல்லையா. ஆனால் இந்த முதியவருக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த முதியவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தது எப்படி வந்து அந்த பசங்களை வந்து வர வேண்டாம்னு சொல்றது. இப்போ இவர் வந்து ஒரு வேளை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டால் கூட அந்த பசங்களுக்கு வந்து வீம்புக்குனே அவங்க வர்ற மாதிரியான குணம் உள்ளவங்க மாதிரி தான் தெரிஞ்சது. அப்படி இருக்கிறப்ப அவர் இந்த மாதிரி பண்ணதுனால அவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கடுத்து அந்த இடத்துக்கு வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த பெரியவர் மாதிரி சில விஷயங்களை வந்து மெச்சூரிட்டியோட ரொம்ப இந்த மாதிரி வித்தியாசமாக புத்தி கூர்மையோட ஹேண்டில் பண்ணால் நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தினாலும் நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் அடைஞ்சிக்க முடியும். அதே நேரத்தில் நம்மளோட சந்தோஷம் அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். Thank you.